Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க உணவகத்தில் துப்பாக்கிச்சூடு, மூவர் பலி. அமெரிக்க ஜனாதிபதியை பாராட்டும் கனடிய பிரதமர். சீனாவில் புதிய வகை விசா அறிமுகம். அமெரிக்காவில் தொண்ணூறு வினாடிகளில் இடம்பெற்ற மிகப்பெரிய திருட்டு. மியன்மாரில் கிளர்ச்சியாளர்கள் மீது இராணுவம் வான்வழி தாக்குதல், இருபத்தி ஒரு பேர் பலி. அல்ஜீரியாவில் ஆற்றில் பஸ் கவிழ்ந்ததில் பதினெட்டு பயணிகள் பலி. சீன வெளியுறவு மந்திரி அடுத்த வாரம் இந்தியா வருகை. அடங்காத இஸ்ரேல் காசாவில் மிகப்பெரிய நகரை கைப்பற்றும் தாக்குதல் தொடக்கம். ஏமன் மின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல். மூவாயிரம் புதிய வீடுகள் பலஸ்தீனத்தை துண்டாக்கும் இஸ்ரேலின் ஈவன் திட்டம், பிரான்ஸ் கடும் கண்டனம். காசா மக்களை இந்த ஆபத்தான நாட்டுக்கு நாடு கடத்த திட்டமிடும் இஸ்ரேல், நடவடிக்கைகள் தீவிரம். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் புரூக்ளினில் உள்ள உணவகம் ஒன்றில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் மூன்று பேர் கொல்லப்பட்டதோடு எட்டு பேர் காயமடைந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனா வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் புதிய கே வகை விசாவை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த புதிய விசா இளம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமைகளை கொண்ட வெளிநாட்டு நபர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவில் தற்பொழுது உள்ள பன்னிரண்டு வகை விசாக்களுடன் ஒப்பிடுகையில் இந்த கே விசா அதிகமான நுழைவு அனுமதிகளை வழங்குவதுடன் நீண்ட காலம் செல்லுபடியாகும் தன்மைகளையும் வழங்க இருக்கின்றது. கே விசா பெற்றவர்கள் சீனாவில் கல்வி, கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான பரிமாற்றங்களில் ஈடுபட முடியும். மேலும் வணிக நடவடிக்கைகளிலும் பங்கேற்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகம் முழுவதிலும் இருந்து திறமைசாலிகளை ஈர்க்கும் நோக்கில் சீனா விசா விதிகளை தளர்த்தி வருகிறது. இதன் பலனாக இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் முப்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மில்லியன் வெளிநாட்டு பயணிகள் சீனாவுக்கு வருகை தந்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கனடா பிரதமர் மார்க் கார்னி புகழ்ந்து பாராட்டியிருக்கின்றார். ட்ரம்பின் தலைமை ரஷ்யாவின் உக்ரைனில் முன்னெடுத்து வரும் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டுவர வாய்ப்பை உருவாக்குகிறது என கார்னி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். அலாஸ்காவில் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்ததன் பின்னர் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க நிர்வாகத்தின் முயற்சிகளை கார்னி பாராட்டியிருக்கின்றார். நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கு உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் அவசியம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க அமெரிக்காவின் திறந்த மனப்பான்மையை நான் வரவேற்கிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமூக ஊடகத்தில் உக்ரைனியர்களே தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யா மீதான அழுத்தங்களுடன் ராஜதந்திர முயற்சிகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என கார்னி மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
சீன வெளியுறவு மந்திரியும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ உறுப்பினராகவும் இருக்கும் வாங் யி வரும் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் இந்தியா வருகிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அழைப்பின் பேரில் அவர் இந்தியா வருகிறார். இந்த பயணத்தின் பொழுது இந்திய வெளியுறவு மந்திரி எஸ் ஜெய்சங்கரையும் சந்திக்க இருக்கின்றார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாங் தனது பயணத்தின் பொழுது இந்திய சீன எல்லை பிரச்சினை குறித்து சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையின் இருபத்தி நான்காவது சுற்றில் இந்தியாவின் சிறப்பு பிரதிநிதி அஜித் தோவாலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் வரியுத்தத்திற்கு நடுவே சீன வெளியுறவு மந்திரியின் இந்திய பயணம் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இந்தியா சீனா இடையே எல்லை வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது உட்பட பல்வேறு விஷயங்கள் பற்றி ஆலோசிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மியன்மாரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அப்பொழுது ரக்கைன் பிராந்தியம் மோசமாக பாதிக்கப்பட்டது. அப்பகுதியைச் சேர்ந்த ஏழு புள்ளி நான்கு லட்சம் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வெளிநாடுகளுக்கு அகதிகளாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து இராணுவத்துக்கு எதிராக ஆயுதமேந்திய பழங்குடியின குழுக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மோகேக் நகரில் கிளர்ச்சியாளர்கள் தங்கியிருப்பதாக இராணுவத்துக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து அந்த பகுதியில் இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இராணுவம் நடத்திய தாக்குதலை ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழு உள்ளூர்வாசிகள் உறுதி செய்திருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவில் நகை கடையொன்றில் தொண்ணூறு வினாடிகளில் பதினேழு புள்ளி ஐம்பது கோடி நகைகள் திருடப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பதினேழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர மற்றும் தங்க நகைகளுடன் ஆடம்பர கைக்கடிகாரங்களும் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த திருட்டு சம்பவம் அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் மேற்கு சியாட்டில் உள்ள மெனேசே சன்ஸ் என்ற நகைக்கடையில் நடைபெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடையில் வியாபாரம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் முகமூடி அணிந்த நால்வர் கடைக்குள் நுழைந்திருக்கின்றனர். இதையடுத்து கடையில் உள்ள ஊழியர்களை தாக்கிய குறித்த கும்பல் ஆறரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோலெக்ஸ் கடிகாரங்களையும் மற்றும் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள மரகத நெக்லஸையும் கொள்ளையடித்திருக்கின்றனர். இதனுடன் அங்கிருந்த தங்க மற்றும் வைர நகைகளையும் அவர்கள் திருடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திருட்டு சம்பவம் வெறும் தொண்ணூறு வினாடிகளில் இடம்பெற்றதாகவும் இந்த காட்சிகள் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யமன் தலைநகர் சனா அருகே உள்ள மின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இன்று இஸ்ரேல் கடற்படை யமன் நாட்டின் தலைநகரான சனா அருகே உள்ள ஹசீஸ் மின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. ஹவுத்தி போராளிகள் அந்த இடத்தை பயன்படுத்துகின்றனர் என்ற காரணத்தால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறது. ஆனால் அந்த மின் நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கானது என்பதால் இது ஒரு போர்க்குற்றமாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த ஏவுகணை தாக்குதலில் மின் உற்பத்தி இயந்திரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு பரவியதால் தீயணைப்பு குழுக்கள் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தி இருக்கின்றன. சனா நகர மக்கள் இரண்டு பெரும் வெடிப்பு சத்தத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்திருக்கின்றனர். இஸ்ரேல் ஹவுத்திகளின் தாக்குதலுக்கு பதிலடியாக துறைமுகம், சர்வதேச விமான நிலையம் உள்ளிட்ட யமனின் முக்கிய கட்டமைப்புகளை தாக்கி வருகிறது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலின் காசா போர் நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகின்றன. தற்பொழுது மின் நிலையம் மீதான தாக்குதல் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் அரசியல் மற்றும் போர் சூழ்நிலையை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. அல்ஜீரியா நாட்டின் கிழக்கே அமைந்த அல்ஜீர்ஸ் நகரில் முகமதியா மாவட்டத்தில் பஸ் ஒன்று பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த பஸ் திடீரென ஆற்றில் கவிழ்ந்திருக்கின்றது. இந்த விபத்தில் பஸ்ஸில் இருந்த பதினெட்டு பயணிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றனர். ஒன்பது பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் பற்றி அறிந்ததும் போலீசார், அவசரகால பணியாளர்கள் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் இரண்டு பேரின் நிலைமை கவலைக்குரிய வகையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஜனாதிபதி அப்துல் மஜீத் தெபவுன் இரங்கல் தெரிவித்துக் கொண்டதுடன் நாடு முழுவதும் ஒரு நாள் துக்கம் கடைபிடிக்கப்படும் என அறிவித்திருக்கின்றார். இதன்படி அரசு அலுவலக கட்டடங்களில் அந்த நாட்டின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். அல்ஜீரியாவில் சமீப ஆண்டுகளில் தரமற்ற சாலைகள், விரைவாக செல்லுதல் அல்லது இயந்திர கோளாறுகள் ஆகியவற்றால் விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த கொடிய விபத்து ஏற்பட்டுள்ளமை அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. மேற்கு கரையில் புதிய வீடுகள் கட்டும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு பிரான்ஸ் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. ஜெருசலேம் நகரின் கிழக்கே சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய குடியிருப்பு கட்டடங்களை உருவாக்கும் மேற்கு ஈவன் திட்டத்திற்கு இஸ்ரேல் சமீபத்தில் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இந்த புதிய குடியிருப்பு கட்டட திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ரமல்லா மற்றும் பெத்லகேம் ஆகிய பாலஸ்தீன நகரங்களுக்கு இடையிலான இணைப்பை பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இது கிழக்கு ஜெருசலமை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியிலிருந்து முழுவதுமாக பிரித்துவிடும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த இந்த திட்டத்திற்கு இஸ்ரேல் தற்பொழுது ஒப்புதல் அளித்திருப்பது சர்வதேச அளவில் சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. இந்த நிலையில் மேற்கு கரை பகுதியில் புதிய வீடுகள் கட்டும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு பிரான்ஸ் தனது கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் புதிய வீடுகள் கட்டும் திட்டத்தை இஸ்ரேல் கைவிட வேண்டும், இது சர்வதேச சட்டத்தை மீறும் நடவடிக்கையாகும் என கண்டித்திருக்கின்றது. இஸ்ரேலின் நிதியமைச்சர் பெசலோ ஸ்மோரிச் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததை அடுத்தே பிரான்சின் இந்த கண்டன அறிக்கை வெளியாகியிருக்கின்றது. முன்னதாக பலஸ்தீன தனிநாடு என்ற கருத்தை முடிவுக்கு கொண்டு வருவதே இந்த திட்டத்தின் நோக்கம் என நிதியமைச்சர் அலுவலகம் தகவல் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான உலகளாவிய அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையிலும் பாலஸ்தீனியர்களை வெளியேற்றி தெற்கு சூடானில் அவர்களை மீள்குடியேற்ற இஸ்ரேல் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்மொழிந்துள்ள இந்த திட்டத்தின் கீழ் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நிர்வாகம் கிழக்கு சூடானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையானது காசா பகுதியிலிருந்து பெருமளவில் மக்கள் வெளியேறுவதை ஊக்குவிப்பதற்கான இஸ்ரேலின் மிக மோசமான திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதன் பின்னணியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இஸ்ரேல் பிரதமர் அளித்த வாக்குறுதியும் அடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமன்றி கடந்த இருபத்தி இரண்டு மாதங்களாக ஹமாஸ் படைகளுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஆயிரக்கணக்கான பலஸ்தீன பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய மக்களை வெளியேற்றி காசா பகுதியை மொத்தமாக கைப்பற்றும் நெத்தன்யாகுவின் திட்டம் இதுவென்றும் கூறப்படுகிறது. நெத்தன்யாகுவின் காசா இடமாற்ற திட்டமானது தற்பொழுது உலகளாவிய மனித உரிமைகள் அமைப்புகளிடம் கவலைகளை எழுப்பியிருக்கிறது. காசா மக்கள் ஏற்கனவே போரினால் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியிலிருந்து அதே நெருக்கடியில் உள்ள இன்னொரு பகுதிக்கு வெளியேற்றப்படுவதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இருப்பினும் இந்த விடயத்தில் இஸ்ரேலுக்கும் தெற்கு சூடானுக்கும் இடையே நடந்ததாக கூறப்படும் பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் தொடர்பில் தற்பொழுது உறுதியான தகவல் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவால் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் காசா இடமாற்ற திட்டம் உலகளாவிய மனித உரிமைகள் அமைப்புகள் மற்றும் சர்வதேச சமூகத்திடமிருந்து பெரும் எதிர்ப்பை தூண்டியிருக்கின்றது. இது சர்வதேச சட்டத்தை மீறும் நடவடிக்கை என்றும் பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்றி இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி அரசியல்வாதிகளின் கிரேட்டர் இஸ்ரேல் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இதை பார்க்கப்படுகிறது. ஆனால் வெளியான தகவல்களை தெற்கு சூடான் முற்றிலுமாக மறுத்திருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேலின் துணை வெளிவிவகார அமைச்சர் ஹரன் ஹாஸ்கெல் தெற்கு சூடான் ஜனாதிபதி சல்வா கீர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் செமாயா கும்பா ஆகியோரை சந்தித்த நிலையிலேயே நெத்தன்யாகுவின் திட்டம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. முன்னதாக இந்த திட்டத்தை ஆதரித்த டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச அழுத்தங்களுக்கு பயந்து சமீபத்திய மாதங்களில் அதிலிருந்து பின்வாங்கியுள்ளது என்றே கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நீடிக்கும் இடைவிடாத இஸ்ரேலிய கடும் குண்டுவீச்சு தாக்குதலில் ஏராளமான அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதுடன் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். காசா சிட்டியின் தெற்கு செய்தோன் மாவட்டத்தின் ஹமாஸ் ஆட்சியின் கீழ் செயல்படும் நகராட்சி ஒன்று தற்பொழுது பேரழிவின் விளிம்பில் இருப்பதாக பகீர் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்கள், டாங்கி செல் தாக்குதல்கள் மற்றும் குடியிருப்புகளை இடிக்கும் நடவடிக்கைகளால் இங்குள்ள மக்கள் கிட்டத்தட்ட நரகத்துக்கு நிகரான துன்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இஸ்ரேலின் போர் பிரகடனத்திற்கு முன்னர் சுமார் ஐம்பதாயிரம் மக்கள் வசித்து வந்த சைட்டோன் பகுதி ஆறு நாட்கள் தொடர் தாக்குதலை தொடர்ந்து உணவு, தண்ணீர் அல்லது செயல்பாடும் உள்கட்டமைப்பு எதுவும் இல்லாமல் ஸ்தம்பித்து போயிருக்கின்றது. சனிக்கிழமை மட்டும் இந்த பகுதியில் நாற்பது பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நகரத்திலிருந்து ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை தெற்கில் உள்ள கூடார முகாம்களுக்கு விரட்டியடிக்கும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை இஸ்ரேல் சர்வசாதாரணமாக முன்னெடுத்து வருகிறது. காசா சிட்டியை கைப்பற்றும் இஸ்ரேலின் கொடூர திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் எதிர்வரும் அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் மொத்த காசாவையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதே இலக்கு என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு கொக்கரித்துள்ளார். இதனிடையே பலஸ்தீனியர்களை கூட்டமாக வெளியேற்றும் நடவடிக்கை எப்பொழுது தொடங்கும் என்பது குறித்து எந்த கருத்தும் அவர் வெளியிடவில்லை. ஆனால் காசாவை மொத்தமாக கைப்பற்றும் திட்டத்தை இறுதி செய்வதற்கான விவாதங்களை தற்பொழுது முன்னெடுத்து வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் சமூக ஊடகங்களில் தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே மக்கள் தொகையில் தொண்ணூறு சதவீதமான ஒரு புள்ளி ஒன்பது மில்லியன் காசா மக்கள் தற்பொழுது இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா மதிப்பிட்டிருக்கின்றது. இரண்டாவது ஆண்டில் தொடரும் காசா மீதான போரில் இதுவரை கொல்லப்பட்டுள்ள பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஓராயிரத்தை கடந்திருக்கின்றது. காசாவில் உள்ள எண்பது சதவீத கட்டுமானங்கள் மொத்தமாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் இஸ்ரேலின் குண்டுவீச்சு தொடர்ந்து வருகிறது. இதனிடையே காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் மக்கள் வீதியில் இறங்கி போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே நெத்தனியாகு பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்து வருகின்றனர். அது மாத்திரமன்றி புதிதாக தொடங்கவிருக்கும் தாக்குதல் நடவடிக்கை காசாவில் எஞ்சியுள்ள ஐம்பது பணைய கைதிகளை மேலும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்று பணைய கைதிகளின் குடும்பங்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர்.